இப்போ திருச்செந்தூர் பற்றியே நல்லா பெருமையாக சொன்னீங்க. அங்கே போனால் நிறைய பரிகாரங்கள் பண்ணி நிறைய விஷயங்கள் செஞ்சுக்க முடியும்னு சொன்னீங்க. அப்போ மற்ற இடங்களுக்கும் போய் அந்த மாதிரி விஷயம் செஞ்சால்
மற்ற முருகர் கோயிலை பற்றி பேசுகிறேன். மற்ற முருகர் கோயில் அப்படின்னா குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. குன்று அப்படின்னு சொன்னால் அவனுக்கு மலை, குன்றுனா மலை. அப்போ வந்து மலை அப்படின்னு சொன்னால் நிறையா துகள்கள்லாம் ஒன்று சேர்ந்து இறுகி தான் பாறையாகும். அப்போ அந்த இறுகிறதுக்கு காரணம் என்னென்னா ஹீட். இப்போ வான்மண்டலங்களுக்குள்ள அண்ட சராசரம் கோள்கள் உருவானதுக்கு காரணம் அதீத வெப்பம். அப்போ அந்த சூரியன் உருவானதுக்கப்புறம் தான் மற்ற பிளானட்ஸ் எல்லாம் உருவாகுதுன்னா அந்த வெப்பத்தின் துடைய தன்மை. அப்போ பாறையில் என்ன இருக்கும்? அதிகமாக ஹீட் இருக்கும். இந்த பாறையில் அதிகமாக ஹீட் இருக்கிறதுனால மட்டும்தான் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் அப்படின்னு. நிறைய பார்த்துக்கோ, மலை மேலே உள்ள கோயில்களில் செவ்வாயினுடைய கதிர்வீச்சு இருக்கும். அப்போ வெப்பம் அதிகமாக இருக்கும்னு அர்த்தம். இப்போ வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தை எடுத்துக்கோ. கோயம்புத்தூர் மாவட்டம் என்ன பகுதினா குளுமையான பகுதி. கோயம்புத்தூர் மாவட்டம் குளுமையான பகுதி. அந்த குளுமையான பகுதியில் மலையில் கோயில் இருக்கும். மருதமலை, பழனி மலை, மேலே வந்து அந்த ஊட்டி, கொடைக்கானல், அந்த இது அது பேர் என்னது, மேலே மலை மேலே ஏறக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கும். அப்போ அந்த குளுமையான பகுதிக்கு செவ்வாயினுடைய கதிர்வீச்சு வேணுங்கிறதுக்காக முருகனை வந்து அங்கே வச்சுருப்பாங்க. நம்ம தென்மண்டலத்தில் நம்ம வந்து வாழ்கிறது எல்லாமே திருநெல்வேலி, நெல்லை மாவட்டம். இந்த நெல்லை மாவட்டத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா மதுரை, நெல்லை இந்த மாதிரி மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சரியான வெப்பமான பகுதி. அங்கெல்லாம் ஊருக்கு ஒரு குளம் கண்டிப்பாக இருக்கும். கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்காது. அதே மாதிரி குளம் வெட்டாத ஊரும் இருக்காது. குடும்பம், கோவில், குளம். அந்த வந்து வெப்பமான பகுதியில் அங்கே விவசாயம் உண்டு. ஆனால் அங்கே வானம் பார்த்த பூமி, அங்கேயும் தென்னை மரம் உண்டு. தேங்காய் இவ்வளோ தான் காய்க்கும். ஆனால் பொள்ளாச்சியில் தேங்காய் இவ்வளோ பெருசு இருக்கும். அப்போ அங்கே நீர் வளம் ஜாஸ்தி, குளுமை வளம் ஜாஸ்தி. அப்போ அங்கே செவ்வாயின் கதிர்வீச்சு இருக்காதுன்னு மலை மேலே கட்டணும். இங்கே திருச்செந்தூர் அந்த காலத்தில் மன்னர்கள்லாம் மக்களுக்காக வேலை செஞ்சவங்க. அப்போ இங்கே வந்து வெப்பமான பகுதி எங்கே? நெல்லை மாவட்டம். நெல்லை மாவட்டத்தில் அதீத வெப்பங்கும்போது உன் உடம்புல என்ன சத்து அதிகமாக போயிடும்? வேர்வை வெளியில் போய் ஹீட் அதிகமாகி உடம்புல நீர் சத்து வந்து போயிடும். அப்போ நல்லா பார்த்தீங்கன்னா அங்கே வந்து வறண்ட பூமிக்கு எதுன்னா பனைமரம். அப்போ அந்த பனை மரத்தின் சுவை கோயம்புத்தூரில் முளைக்குமானா அங்கே பனைமரம் முளைக்கும். இந்த சுவையும் வராது, இந்த தரமும் வராது, இதனுடைய இயல்பு அங்கே இருக்காது. ஒரு மண்ணின் விதை இன்னொரு மண்ணை விட்டு மாறும்போது அதன் தன்மை மாறுது. இப்போ நம்ம வாழ்க்கைக்காக வெளிநாடு போனால் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும், அந்த மாதிரி மாறி. அப்போ பரிகார ஸ்தலத்துக்கு எல்லோரும் எல்லா கோயிலுக்கும் போயிட முடியாது. ஜாதகத்தில் நீ உனக்கு செவ்வாய் தசை நடக்குன்னா உடனே முருகன் கோயிலுக்கு போயிடு, சனி தசை நடக்குன்னா உடனே ஏழரை திருநள்ளாருக்கு போயிடு அப்படின்னு.
திருநள்ளாறு, குச்சனூர், இந்த மாதிரி நிறைய பக்கம் சனீஸ்வரன் கோயில் இருக்குது. சனியினுடைய கதிர்வீச்சு விழுகிற இடத்துல அந்த கோயிலை கட்டியிருக்கு. அப்போ பாறையில் என்ன அதிகமாக இருக்கும்? ஹீட் இருக்கும். இப்போ இந்த முருங்கை மரத்தில் வந்து அயன் சத்து அதிகம். அயனும் சனியும் ஒன்று. இரும்புனா சனி, கல்லுன்னா சனி, பாறைன்னா சனி. இந்த சனிக்கு என்ன நெகட்டிவ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ முருங்கை மரத்தை உடச்சா உடஞ்சிரும். இரும்பு அந்த பாறை எதில் குழம்பாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெருப்பில் நெருப்பு குழம்பாகும். பாறை நெருப்பில் உருகும், பார்த்துருக்கியா?
தெரியும்.
நம்ம எரிமலை குழம்புன்னு சொல்லுவோம். அது வெடித்து நிறையா பக்கம்லாம் வெடிச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ ஹீட்டால் தான் அந்த பாறையை உருக்க முடியும். அப்போ எங்கெல்லாம் உனக்கு அப்போ முருங்கை மரத்தில் என்னென்ன ஓங்கி மிதிச்சுன்னா உடஞ்சிரும்.
ம்.
முருங்கை மரத்தில் என்ன சத்து அதிகமாக இருக்குது?
இரும்பு.
இரும்பு இருக்குது. அப்போ அந்த இரும்பு இருக்கிற இடத்துல ஹீட் அதிகமாக இருக்குங்கிறான்.
ம்.
கால்சியம் இருக்குது. கால்சியம்னா உனக்கு என்ன சத்துன்னா சூரியன்.
ம்.
சூரியன் இருக்கிற இடத்துலையும் ஹீட் அதிகமாக இருக்குங்கிறான். அப்போ இதனுடைய கதிர்வீச்சு விழுகிற இடத்துல எல்லாம் உனக்கு கால்சியம் வேணும், ஆனால் அந்த ஹீட்டை போக்கணும்.
ம்.
அப்போ அதுக்கு நீர்வளம் சம்மந்தப்பட்ட கோயில் எடுக்கணும். ஆல்ரெடி உனக்கு சனி தசை, சனி புத்தி, சனி உச்சம், சனி ஆட்சி இந்த மாதிரி இருக்கும்போது உனக்கு ஏழரை சனி வந்துருச்சுன்னா திருநள்ளாறு போங்கிற, ஆல்ரெடி இங்கே எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம்.
அப்போ அந்த கதிர்வீச்சு விழுகிற இடத்துல நெருப்பு குழம்பு வந்து எரிமலை குழம்பு மாதிரி.
ம்.
அப்போ நீ அங்கே போகும்போது பற்றி எரிஞ்சிருவேன்.
ஆமா.
அப்போ பரிகாரங்கிற பேருக்குள்ள தற்கொலை பண்ண வைக்கிறாங்க மக்களை.
ம்.
அப்போ செவ்வாய் தசை நடந்துக்கிட்டு இருக்கும்போதும் செவ்வாய் உச்சம்னாலும் உனக்கு ஹீட்டு. அப்போ அதனுடைய நெகட்டிவ் என்னன்னா அது வேறு. இப்போ செவ்வாய்ங்கிறது ஹீட்டு. அப்போ ஆல்ரெடி செவ்வாய் தசை செவ்வாய் புத்தி நடக்கும்போது அங்கே நீ உனக்கு ஒரு கிரகம் கெட்டு போச்சா அதை ஆக்டிவேட் பண்ணணும்.
ம். ஆமா.
சனி நீச்சமாக நீ திருநள்ளாறு போகலாம். உனக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, அந்த புத்திக்கு என்ன கெடுதல் இருக்குது, அந்த தசைக்கு என்ன கெடுதல் இருக்குது, அதுக்கு என்ன கோவில், அப்படி தான் எடுக்கணும். எல்லாரும் எல்லா கோயிலுக்கும் அதனால தான் இன்றைக்கி எந்த கோயிலுக்கு போய் என்ன பரிகாரம் பண்ணாலும் பழிக்கலை அப்படின்னு நம்ம.
ம்.
அப்போ மற்ற முருகன் கோயில் எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வரலாறு இருக்குது. பழனி நீ வந்தாலே சனி வந்துடும்.
ம்.
எங்கெல்லாம் அந்த பழனி இந்த நீ நீ நீன்னு வருதோ அவங்களுக்கெல்லாம் பொதுவாகவே சனி சம்மந்தப்பட்ட சேர்க்கை இருக்கும்.
திருத்தணி.
சனிச்சந்திரன் சேர்ப்பு இருக்கும், செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கும்.
ம்.
அந்த சனி வரும்போது ஏழரை சனிக்கு ரொம்ப பாதிக்கப்படுறவங்க அந்த நீங்கிற பேரில் வச்சுருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த மாதவிடாய் நேரங்களில் வயிறு வலி, அப்போ அந்த ஹீட் அதிகமாகும்போது என்ன ஆகுது, 2 நாளில் நிற்கிறது, அந்த 5 நாள் வலி உயிர் போகிறது, சில பேருக்கு அதீதமாக போகிறது.
ம். ம்.
அப்போ அந்த ரத்தம்ங்கிறது செவ்வாய். அப்போ ரத்த உறவுகளையும் செவ்வாய் மாங்கல்யத்துக்கு அதிபதி.
ஆமா.
அப்போ மாங்கல்யத்துக்கு அதிபதி செவ்வாய், நிலத்துக்கு அதிபதி செவ்வாய் வந்து உனக்கு குழந்தை பிறப்புக்கும் அதிபதி. இப்படி எந்தெந்த விஷயத்துக்கு அதிபதி அது எந்த வீட்டில் இருக்கோ அந்த பாதிப்பை கொடுத்துரும்.
ஆமா.
அப்போ நீ நேராக ஏழரை சனிக்கு செவ்வாய் தசைக்கு பழனிக்கு போ, திருச்செந்தூர் எல்லாரும் போகலாம் இன்னைக்கு போக்குவரத்து இருக்கிறதுனால.
ம்.
ஆனால் ஏன்னா குரு எல்லா வீட்லேயும் நல்ல வீடு, ஆனால் ஒரே ஒரு வீட்டில் மட்டும் குரு நீச்சம். செவ்வாய் உச்சமாகிற மகர வீட்டில் சனியும் செவ்வாயும் சேர்ந்துருச்சுன்னா அந்த வீட்டில் வேலை செய்யாது.
அப்போ இந்த சனியும் செவ்வாயும் இருக்கிற செவ்வாய் உச்சம், சனி ஆட்சி, அங்கே குரு நீச்சம். 10ஆம் இடங்கிற வயிறு. இந்த வயிற்றுல சூடு அதிகமாக இருக்குது, சனி செவ்வாய் வந்து 10ல் ஒருத்தனுக்கு இருக்குது அப்படின்னா அங்கே குரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப கெட்டு போச்சு, வயிறு கெட்டு போச்சுன்னு அர்த்தம், கெட்டுத்துரும். அப்போ அங்கே ஹீட் அதிகமாக இருக்கும்போது அந்த குழந்தை தரிக்காது. இந்த உடம்புக்கு மற்ற சர்க்குலேஷன் ஹீட்டு தான் உடம்புக்கு வியாதி. இப்போ வந்து ஒரு மனிதனுக்கு கெட்ட எண்ணம் வர்றதுக்கு காரணம் சூடு. இன்றைக்கி யார் உடம்புல சூடு இல்லை? நல்ல விதை இல்லாத பொருள். அப்போ வயிறு தான் கர்மாங்கிறான். இப்போ நாம் நம்ம அப்பா அம்மா வழியிலையோ தாத்தா பாட்டி வழியோ, நம்ம அம்மாவுடைய அப்பா அம்மா, அப்பாவுடைய அப்பா அம்மா, தாத்தா பாட்டி வழியில் யார் எந்த உணவு பழக்க முறைகளை எடுத்துக்கிட்டாங்களோ, இல்லை எவனுக்காவது ஏதாவது ஒரு நோய் இருந்தாலோ, இல்லை நல்லது இருந்தாலோ, இந்த அப்பா வழியிலையும் அம்மா வழியிலையும் நல்லது கெட்டது உன் உடம்புல என்ன டிஎன்ஏ இருக்குன்னு கண்டுபிடிக்க அந்த வயிற்றுல அம்மா தான், அப்பா உயிர் தான் கொடுப்பார், அம்மா உடலை வளர்க்கும். அப்போ அந்த வளர்த்து வர்றது அந்த வயிறு. அப்போ அந்த வயிற்றுல இருந்து நீ பிறக்கும்போது என்ன கிரக ஆதிபத்தியெல்லாம் உனக்கு இருக்குது. அப்போ அந்த குரு நீச்சம்ங்கிற அந்த வயிறு குழந்தை தணிக்கும் இடம். அப்போ அவர் எங்கே வேலை செய்யலை? கர்ப்பப்பையில் தங்கும்போது அதீத உஷ்ணம் இருந்தால் கெட்டு போயிடுறார்.
ம்.
அதீத ஹீட்டு, தவிர்க்கவே முடியாத உடல் சூடு, மேல் சூடு இல்லை, உள்ளே இருக்கிற அணுக்களின் சூற்று அதிகமாக இருந்ததுன்னா அது வைப்ரேஷன் வேலை செய்யாது. அப்போ அதுக்கு தன்னுடைய பூர்வீகம் குலசாமி அப்படின்னா குலசாமி 5ஆம் இடம்ன்றவான். அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கண்டென்ட். அப்போ உனக்கு செவ்வாய், இப்போ மற்ற கோயில் முருகன் கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு நான் சொல்கிறதுக்கு காரணம், அதில் செவ்வாய் நீச்சமாக இருக்கிறவன் விருச்சகத்தில் உனக்கு வந்து செவ்வாய் ஆட்சி, ஆனால் சந்திரன் நீச்சம்.
ம்.
அப்போ அவன் வந்து சந்திரன் நீச்சங்கிறவன் வந்து சந்திரனை தான் ஆக்டிவேட் பண்ணணும்.
ஆமா.
அப்போ அதுக்கு தகுந்த கோயிலுக்கு போகணும். அப்போ விருச்சிகத்தையும் கடலில் சேர்ப்பாங்க, மீனத்தையும் கடலில் சேர்ப்பாங்க, கடகத்தை கடலில் சேர்ப்பாங்க. குரு உச்சமாகிற இடமே கடல். அங்கே செவ்வாய் நீச்சம், கடலில் குளிச்சா ஹீட்டு போயிடுங்கிறான்.
ம்.
எப்படி இந்த வயிற்றுக்குள்ளே தணிக்கிற குழந்தை எங்கே உச்சம் பெறுதுன்னா கடலில் உச்சம் பெறுது.
ஆமா. ஆ.
அதனால தான் நான் திருச்செந்தூரை எவ்வளோ பெருமையாக பேசுவேன். மற்ற கோயில்கள் வந்து சில பல காரணங்களுக்காக ஒவ்வொரு கிரகங்களின் கதிர்வீச்சு விழுகிற இடத்துல ஆலயங்களை கட்டி, அதாவது பெரிய பெரிய மன்னர்கள் கட்டின ஆலயங்களுக்கு எல்லாரும் போக முடியாது.
ம்.
ஆனால் பூர்வீக கோயிலுக்கு குடும்பத்தோடு போகணும். ஏன்னா இங்கே தெய்வம் என்பது வேறு, தேவதை என்பது வேறு.
ம்.
தெய்வம்னா என்ன, தேவதை தான் என்னங்கிறத நான் இன்னொரு பதிவில் சொல்கிறேன். வாழ்த்து.